Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு வரலாற்று பதிவு, இது இன்னைக்கும் தொடர்பு இருக்காது, என்ன அப்படின்றத பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆபரேஷன் கிராண்ட் ஸ்லாம், பாகிஸ்தான் இந்தியா மீது தொடுத்த போர். வால் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அன்றைய பாரத பிரதமராக இருந்தார். எந்த அளவுக்கு அடி வாங்கினாங்க அப்படின்றது தெரியும். அந்த போரையுமே அவங்க தான் ஜெயிச்சேன்னு சொல்லி அவங்க பாட புத்தகத்தில் எழுதி வச்சிருக்காங்க. அந்த முட்டாள்களுக்கு அதை தவிர வேற வழி இல்லை. பட் இப்போ ஏப்ரல் பத்தாம் தேதி, மே பத்தாம் தேதி ஆதம்பூர் ஏர்பேஸை தாக்கிட்டோம், ஆதம்பூரோட ஏர்பேஸோட ஹேங்கரை தாக்கிட்டோம், அங்கிருந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை தாக்கி அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பப்ளிசேஷன். இங்கே பெரிய லெவலில் வேற ஏதோ தாக்குதலை கூட இவங்க அவ்வளோ பெருசாக பப்ளிசைஸ் பண்ணல. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த பொய்யை பயங்கர ஒரு செலவு பண்ணி பயங்கர உக்ரத்தோட எல்லா இடத்துலையும் பாகிஸ்தான் பரப்பிட்டு இருந்தாங்க, நாங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தூக்கிட்டோன்ட்டு. அதன் பிறகு பாரத பிரதமரை நேரடியாக அங்கே போய் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் வச்சு பேசினது, ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் விமானத்தை பக்கத்தில் வச்சது, அந்த ஹேங்கர் எல்லாம் இருந்தது. அதே ரன்வேல ஒரு இராணுவ விமானத்தில் லேண்ட் ஆனதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். பட் ஆதம்பூர் மேலே ஏன் அவ்வளோ ஒரு குறி அப்படின்றது ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாம் எழலாம். இப்போ அந்த இந்த தாக்குதல் இப்போ இவங்க பண்ணது ஏப்ரல் பண்ணணும்னு நினச்சது மே மாதம் பத்தாம் தேதி. அதுக்கு ஒரு வரலாற்று லிங்க் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவங்களுடைய ஆப்ரேஷன் கிராண்ட் ஸ்லாம் அப்படின்றது நடக்குது. நேரு அவர்கள் இறந்த டைமு அறுபத்தி ரெண்டுல நம்ம ஒரு யுத்தத்தை தோத்துருக்கிறோம். சாஸ்திரி அவர்களை இவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒரு வீக்கான பிரதமராக இவங்க பார்த்தாங்க. ஸோ இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ணி இந்தியாவை அடித்து ஜம்முவை கட் ஆஃப் பண்ணி காஷ்மீரை ஃபுல்லாக பிடிக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய ஒரு மெயின் அப்ஜெக்டிவாக இருந்துச்சு. அப்போது இந்த இவங்களுடைய படைப்பிரிவை வந்து உருவாக்குறாங்க. இவங்களோட எஸ்எஸ்ஜின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் கமாண்டோ படைப்பிரிவினர் உரு படை என்றது உருவாக்கப்படுது. இதோட தந்தையா இருந்தது பாகிஸ்தானோட அந்த காலகட்டங்களில் ஒரு மிக தேர்ந்த அதிகாரி, ஒரு அவுட்ஸ்டாண்டிங் மிலிட்டரி ஆஃபீஸர் நம்ம சொல்லலாம், மேஜர் ஜெனரல் ஏஓ மித்தா. மித்தா அவர்கள் தான் இதை ஆரம்பிக்கிறாரு. கூட அவருக்கு உதவியா இருந்து இந்த படைப்பிரிவை உருவாக்குனது, இவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் சையத் கஃபார் மெஹதி அப்படின்ற ஒருத்தர். இவர் பர்மா யுத்தத்தில் அந்த ஒருங்கிணைந்த இந்திய படைகள், அப்போ பிரிட்டிஷ் கீழே நம்ம இருந்தபோது பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் பர்மா போரில் பரி பணிபுரிஞ்சு ஒரு வீரப்பதக்கம் வாங்கின ஒரு வேலியண்டான ஒரு ஆஃபீஸர் அவர். நம்மளுடைய இந்த சையத் கிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, சையத் இஸ்லாமியர்களுடைய பன்னெண்டாவது ச தலைமுறையில இருந்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஃபைட்டர். பார்ட்டிஷனுக்கு பிறகு அவர் பாகிஸ்தான் இராணுவத்தில் சேர்றாரு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் நீங்க வேணும்னா இந்திய இராணுவத்துல சேரலாம் அப்படின்னும், அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நீங்க வேணும்னா பாகிஸ்தான்ல சேரலாம்னு சொல்லி ஒரு பாகப்பிரிவினையின் போது, பார்ட்டிஷன் போது ஒரு ரூல் ஒன்று வச்சிருந்தாங்க. அதை பயன்படுத்துறாரு. அவருக்கு பாகிஸ்தான்ல இருக்கணும்னு சொல்லும்போது பாகிஸ்தானுக்கு ஷிஃப்ட் ஆனார். ஆனால் ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு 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 கேலண்டான ஒரு சோல்ஜர் தான் கர்னல் சையத் கஃபார் மேதி. கர்னல் சையத் கஃபார் மேதியும் ஜெனரல் ஏஓ மித்தாவும் சேர்ந்து தான் இந்த எஸ்எஸ்ஜின்ற கமாண்டோ படைப்பிரிவினரை உருவாக்குறாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ட்ரைனிங் பல இராணுவங்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இது ஒரு ப்ரொஃபஷனல் படைப்பிரிவாக, ஒரு கமாண்டோ கொரில்லா படைப்பிரிவாக உருவாக்குனாங்க. அந்த காலகட்டங்கள்லேயே இவங்களுக்கு உலகம் முழுக்க ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, ஒரு ஃபேமஸான ஒரு இது இருந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். அப்போ அதன் பிறகு இவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் கிராண்ட் ஸ்லாம்ல இஸ்ரேலை பார்த்து ஒரு ஐடியா வருது. இஸ்ரேல் கமாண்டோஸ் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆப்ரேஷன்ஸ்லாம் அந்த காலகட்டங்களில் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு நம்மளுடைய புலியை பார்த்து பூனை சூடு போட்டுற கதைன்ற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு பாகிஸ்தானோட விமானப்படை தளபதியாக இருந்த அக்சர் கான் அஸ்கர் கான் வந்து ஒரு ஒரு திட்டத்தை போடுறாரு. இந்த மூணு ஏர்பேஸ், இந்தியாவுடைய மூணு ஏர்பேஸ், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆதம்பூர், ரெண்டாவது ஹல்வாரா, மூணாவது பட்டான்கோட். இந்த மூணு தான் நம்மளுடைய வெஸ்டர்ன் பார்டர்ஸ் மட்டும் இல்லை, நார்தன் பார்டர்ஸையும் காக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏர்பேஸ். நாலாவது அம்பாலா. இந்த இடத்த தாக்கி அழிக்கணும், அப்போ ஒரு ஏர் ரைடு பண்ணணும். அந்த காலத்தில் ஏர் டிஃபென்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நேருக்கு நேர் விமானங்கள் சுட்டுக்குவாங்க, டாக் ஃபைட்ஸ்லாம் நடக்கும். அந்த ஒரு ஆப்ரேஷனை பண்ணுறாங்க. பட் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. அதன் பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நம்ம கமாண்டோஸை வந்து பிஹைண்ட் எனிமி லைன்ஸ், நம்ம ஆங்கில படங்கள்லாம் வர மாதிரி இவங்களை போய் இறக்குவோம், அப்போ எஸ்எஸ்ஜி படைப்பிரிவினரை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது வருது. ஸோ இவங்க கமாண்டோ படைப்பிரிவினர் இந்த நம்மளுடைய விமான தளங்கள் மேலே இறக்கப்படுவாங்க. அங்கேருந்து அவங்க விமானங்களெல்லாம் ப்ளோ பண்ணி, எப்படி ஆப்ரேஷன் ஆஃப் என்டெப்ல என்டெப் ஆப்ரேஷனில் இடியமீனோட மொத்த அந்த ஏர்போர்ட்டையும் காலி பண்ணி அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலி பணிய கைதிகளை மீட் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அந்த ஸ்டைலில் இவங்க வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து பிளான் பண்ணாங்க. ஸோ இதை ஏர்லி நைட்டு, அதாவது ஒரு பதினோரு மணி வாக்கில் இந்த வேலையை பண்ணணும் அப்படின்றது. அதே மாதிரி இவங்களுடைய விமானம் ஏர் டிராப் பண்ணும் பொழுது அந்த நே விமான தளங்களுக்கு ரொம்ப அருகில் இவங்க ஏர் டிராப் பண்ணிட்டு வரணும் அப்படின்றது தான் இவங்களுடைய இது. ஸோ இன்ஃபில்ட்ரேஷன் நைட்டு பதினோரு மணி வாக்கில் இந்த ச வேலையெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்ஃபில்ட்ரேஷன் ஒன்று, அந்த விமான நிலையத்தை கம்ப்ளீட்டாக காலி பண்ணி இந்திய விமானங்களை காலி பண்ணி பாகிஸ்தான் விமானங்களை தரையிறக்கி அதில் அங்கேருந்து தப்பிச்சு திரும்ப பாகிஸ்தான் போகிறது. இல்லாட்டி எல்லைக்கு அருகில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ஆர்வின்னு சொல்லுவாங்க, ரெண்டவுன்னு சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட்டை டிசைட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு இவங்க எப்படியாவது தப்பிச்சு அங்கே வரணும். அதன் பிறகு பாகிஸ்தானுடைய ராணுவ ஹெலிகாப்டர் வந்து இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போகணும். ஸோ இன்ஃபில்ட்ரேஷன், அட்டாக்கு, அதுக்கப்புறம் எக்ஸ்ஃபில்ட்ரேஷன் பிளான் எல்லாம் ரொம்ப பக்காவாக போட்டாங்க. இந்த பிளான் ரொம்ப டாப் சீக்ரெட்டாக வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஜூலை, இது ஜூன் மாதம் இந்த பிளானை போடுறாங்க. ஜூலை மாதம் இவங்களுடைய விமானப்படை தளபதி அஸ்கர் கான் ரிட்டையர் ஆகிறார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கர்னல் மெஹதி, சையத் மெஹதி இருந்த இடத்துல அவர் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு ஆள் அப்படின்றதுனால அவர் வளைஞ்சு கொடுக்காம போகும்போது இது தேவையில்லாத தாக்குதல், இதுக்கு நமக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லும்போது அவரை மாற்றிட்டு லெப்டினன்ட் கர்னல் அப்துல் மாத்தினை கொண்டு வராங்க. ஸோ அப்துல் மாத்தினை கொண்டு வந்துட்டாங்க. இதோடைய ஒரிஜினல் பிளான் பண்ண விமானப்படை தளபதி அஸ்கர் கான் இல்லை, புது விமானப்படை தளபதி. ஆனால் பிளான் மட்டும் இருக்கு. இப்போ நாலாவதா அம்பாலாவையும் சேர்க்கிறாங்க. ஆதம்பூர், அல்வாரா, அம்பாலா மற்றும் பட்டான்கோட் நாலுத்தையுமே. அதன் பிறகு இவங்களுடைய பிளான் என்னன்னா நாலு இடத்துலையும் ஒரு ஒரு விமான தளத்துக்கு அறுபது கமாண்டோஸ். ஸோ நாலு இதுக்கு மொத்தம் இரநூத்தி நாற்பது கமாண்டோஸை இறக்கணும். அவங்க வந்து ரெண்டு நாள் தங்களுடைய ரேஷன்ஸ் கையில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பணத்தோட இவங்க இந்த போயிட்டு கம்ப்ளீட்டாக இந்தியாவோட நாலு ஏர்பேஸை காலி பண்ணணும். இந்திய விமான பாகிஸ்தான் விமானத்தை இந்திய விமான தளத்தில் இறக்கணும், இறக்கி நம்ம டெல்லியை வரைக்கும் பிடிக்கணுன்ற அளவுக்குலாம் இவங்க பக்காவாக பிளான் பண்ணாங்க. அதன் பிறகு அம்பாலா டிராப் ஆகுது. ஏன்னா அம்பாலா ரொம்ப ஹை செக்யூர்டு இதுன்றதுனால இவங்களால பண்ண முடியாதுன்ற போது ஆதம்பூர் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட், பட்டான்கோட் இவங்களுடைய செகண்ட் டார்கெட், ஹல்வாரா ஏர்பேஸ் இவங்களுடைய மூணாவது டார்கெட். இந்த மூணு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அறுபது கமாண்டோ வீதம் பயிற்சிகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு பிளான் படி ரெண்டு நாள் ட்ரை ரேஷன். ட்ரை ரேஷன் அப்படின்றது ஆறு ரொட்டி, மீத்தி ரொட்டின்னு வாங்க. இந்த ஆறு ரொட்டியை பேக் பண்ணி வச்சுட்டு ஒரு வேலைக்கு ஒரு ரொட்டி, அது ரொம்ப ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் இதில் நெய்யெல்லாம் போட்டிருக்கும். ஸோ இதுதான் ஒரு ட்ரை ரேஷன் அந்த காலகட்டங்களில். இன்றைக்கெல்லாம் மாடர்ன் வேர்ல்டு நல்லா மாறிடுச்சு. ப்ளஸ் ஒரு நானூறுரூவா இந்திய ரூபா படி நடுவில் எங்கேயாவது யாருக்காவது காசு கொடுத்து ஏதாவது பண்ணணும், ஏன்னா அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான இது, இதுதான் இவங்களுடைய பிளான். அதன் பிறகு செப்டம்பர் ஆறாம் தேதி தேதி குறிக்கப்படுது. டீம்ஸ்க்கு வந்து ஏர்லி வார்னிங் கொடுக்குறாங்க. பட்டான்கோட்டில் அறுபத்தி நாலு கமாண்டோஸ், ஆதம்பூருக்கு ஐம்பத்தஞ்சு கமாண்டோஸ், ஹல்வாராக்கு அறுபத்தி மூணு கமாண்டோஸ் அப்படின்றது இவங்க ஸ்ட்ரென்த் பிரிக்கப்படுறது. டீம் கமாண்டர்ஸ் அதுக்குண்டான அதிகாரிகள்லாம் ஒதுக்கப்படுறாங்க. ஆறாவது செப்டம்பர் காலையில் நைட்டு அன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் ஆரம்பிக்கணும். சிக்ஸ்த்து செப்டம்பர் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிவில் ஏற்கனவே பயிற்சி பெற்றிருந்த நாற்பது பர்சன்ட் கமாண்டோஸை காணும். இவங்க சல்வார் கமீஸ் ராணுவம் நான் சொல்றதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கங்க. இவ்வளோ பெரிய ஆப்ரேஷனை பிளான் பண்ணி அதுக்கு பயிற்சியெலாம் கொடுத்து என்னைக்கு இந்த ஆப்ரேஷன் நடக்குதோ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நாற்பது பர்சன்ட் ஆளுங்களை அங்கே வந்து காணும். எங்களுக்கு வயிறு சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லி சிக் ரிப்போர்ட் போகிறாங்க. ஆனாலும் இது ஏன்னா பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு கமாண்டோவுடைய மூச்சு இன்னொரு கமாண்டோக்கு கேட்கணும், அந்த அளவுக்கான கோஆர்டினேஷன் வேணும். இந்த முட்டாள்களை என்ன பண்ணுறாங்கன்னா வீம்புக்கு திமிருக்கு நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லி அந்த நாற்பது பர்சன்ட் பேரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கமாண்டோக்களை வேற வேற இடங்கள்லேருந்து பாகிஸ்தானோட எஸ்எஸ்ஜி யூனிட்ஸ்லேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து உட்கார வைக்கிறாங்க மத்தியானம். அதன் பிறகு நைட்டு பதினோரு மணிக்கு இவங்க தாக்குதல் ஆரம்பிக்கணும். அதுக்கான பிளான்லாம் பக்காவாக போட்டாங்க. ஒரு சி ஒன் தேர்ட்டி ரக இராணுவ விமானத்தை இதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. இதில் காமெடி என்னன்னா இந்த நாற்பது பர்சன்ட் புதுசாக வந்தவனுக்கு அன்னைக்கு தான் தெரியுமே அவன் என்ன பண்ண போறான்ட்டு. ஹெலிபான் ஆப்ரேஷன் ட்ராப் பண்ணி பார்க்கறதுலாம் இது பப்ஜி கேமில் நம்மளுடைய சினிமா நடிகர்கள் பறந்து போய் விமானத்தெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த சீனெல்லாம் நல்லா இருக்கும். நிஜ வாழ்க்கையில் இது வந்து வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கொல்லப்படுவீங்க, அந்த ஆப்ரேஷனே டோட்டலாக காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இவங்க அதை பற்றிலாம் கவலைப்படலை. அதன் பிறகு இந்த ஆப்ரேஷனே டிலே ஆகுது. பத்து மணிக்கு இப்போ வந்து இறங்க வேண்டியவங்க கடைசியாக ஒரு வழியாக ஏழாம் தேதி விடிய காலையில் பன்னெண்டு மணிக்கு பாகிஸ்தானுடைய விமானம் இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு கமாண்டோஸை எடுத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு டேக் ஆஃப் பண்ணி உள்ளே வராங்க, இந்தியாவுக்குள்ளே வராங்க. இதில் இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த நூற்றி எண்பதுக்கும் அதிகமான கமாண்டோஸ், இரநூறுக்கும் அதிகமான கமாண்டோஸ் வந்து இவங்க ஃபில்ம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த பேராஷூட்டே அன்றைக்கி நைட்டு தான் இவங்க செக் பண்ணுறாங்க. அடிப்படையாக பேராஷூட்டை நீங்கள் பகலில் செக் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி வைக்கணும். அதன் பிறகு வீரர்கள் போவாங்க. நைட்டு நீங்கள் பண்ணும்போது ஏதாவது ஒரு முடிச்சு சிக்கல் விழுந்ததுன்னா உங்களுக்கு பேராஷூட் ஓப்பன் ஆகாது. பட் அப்பயுமே வீம்பு, இந்தியாவை அழிக்கணும், இந்த ஆதம்பூர் ஏர்பேஸை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டோட இருக்காங்க. அதில் ஒரு பெஸ்ட் ஆஃபீஸரை கூப்பிட்டு அவரை வந்து ஆதம்பூரோடைய அட்டாக்கு டீம் கமாண்டராக போடுறாங்க. பட்டான்கோட் மற்றும் ஹல்வாராக்கு வேற சில டீம் கமாண்டர்ஸை போடுறாங்க. கடைசியாக இவங்களை தூக்கிக்கிட்டு அந்த விமானம் இந்திய எல்லைக்குள்ளே வருது. இந்திய எல்லைக்குள்ளே வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஆதம்பூர். ஆதம்பூர் தான் இருக்கிறதுலே ஒரு கிளாசிக்கல் ஆப்ரேஷன். அந்த மேப்பு, அந்த விமானி ஏர்போர்ட்டு கிட்ட நெருங்கலை, திடீர்னு பார்த்தா காத்தடிக்க ஆரம்பிக்குது. இவங்களை தவறுதலாக ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடியே ட்ராப் பண்ணிடுறாங்க. இவங்களோட இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு முட்டாள்களாக இருந்திருக்காங்கன்னு பாருங்க. பத்து கிலோமீட்டருக்கு நீங்கள் முன்னாடி டிராப் பண்ணிட்டு பத்து கிலோமீட்டர் அவ்வளோ எடையை தூக்கிட்டு கமாண்டோ போய் படைகள் முடிக்கிறதுக்குள்ள அங்கே இந்திய படைகள் முடிச்சு விட்டுருவாங்க. இவங்க காத்துல வந்து இறங்கி இங்கே அந்த வயல்வெளியில இங்கே அங்கன்னு இறங்குறத பார்த்து நம்மளுடைய பஞ்சாப் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தார்கள் எல்லாருமே சூழ்ந்துக்கிட்டாங்க இவங்களை. கூடவே என்சிசி அன்னைக்கு அந்த காலகட்டங்களில் ரொம்ப ஆக்டிவா, இன்னைக்கு இருக்கக்கூடிய என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம பார்த்துங்க, இது உங்களுக்கான செய்தி இது. அந்த என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் பக்காவாக ஐடென்டிஃபை பண்றாங்க, ஊர் மக்களை அலர்ட் பண்றாங்க. கையில் இருக்கக்கூடிய லத்தி அருவாள்லாம் எடுத்துட்டு போய் இவங்களை சுத்து போட்டு அறுபத்தி நாலு கமாண்டோஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் அங்கேயே அடிச்சு கொல்லப்படுறாங்க பாகிஸ்தானுடைய ஸ்பெஷல் சர்வீஸ் கமாண்டோஸ் ஆதம்பூர்ல. அதை தாண்டி இவங்களால போக முடியல. பின்னாடி காவல்துறை வந்து மின் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேரை கைது பண்றாங்க. கைது பண்ணி போர் கைதியா இவங்களை டேக் ஆஃப் பண்றாங்க. அடுத்த காமெடி பார்த்தீங்க அப்படின்னா பட்டான்கோட். பட்டான்கோட்ல அல்துவாரால ஹல்வாரால இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான டிராப்பு, பட் ஹல்வாரா விமான தளத்துக்கு ரொம்ப நெருங்கி வந்து இவங்க லேண்ட் ஆகுறாங்க. நெருங்கி வந்து லேண்ட் ஆகும்போது இவங்களுடைய அந்த விமானத்தை பார்த்த கிராமத்தினர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய என்சிசினர் மற்றும் பஞ்சாபோட காவல்துறையினர், ரொம்ப முக்கியமானது பஞ்சாபோட காவல்துறையினர். பஞ்சாபோட காவல்துறையிட்ட அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ not three rifle தான் இருக்கும். Single load three nought three rifle தான் இருக்கும். அந்த ரைஃபிளை வச்சு இவங்க இறங்க இறங்க பாதி பேர் இவங்களை போட்டு தள்ளிட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடியவங்களை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிறைப்பிடித்து, ஏன்னா அந்த அளவுக்கு கோபமாக இருந்தாங்க நம்மளுடைய பஞ்சாப் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய என்சிசி எல்லாம் சிறைப்பிட்டு பாதி பேரை வந்து பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி எரிச்சாங்க. மிச்ச பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு பேர் மட்டும் இவங்க கமாண்டோஸ் வந்து தப்பிச்சு பாகிஸ்தான் எல்லையை நோக்கி ஓடினாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பட்டான்கோட். பட்டான்கோட்டில் கிட்டத்தட்ட இவங்க விமான நிலையத்துல ஒரு அஞ்சு பேர் இறங்குனாங்க. இறங்கி அந்த ட்ரக்ஸ் மேலே ஐடி வச்சு அதை வெடிக்க விட்டாங்க. ஒரு மிக் டுவெண்ட்டி ஒன் இவங்க தாக்குனாங்கன்றது அவங்க கிளைம் பண்ணுறாங்க. பட் அது மாதிரி எதுவுமே நடக்கலை. அதன் பிறகு அங்கே இந்திய இராணுவமும் பஞ்சாப் காவல்துறையும் இவங்களை சுற்றி வளைச்சு கிட்டத்தட்ட எல்லாருமே முடிக்கிறாங்க. ஸோ மொத்தம் ஒரு நூற்றி ஐம்ப அறுபத்தி எண்பதுக்கும் அதிகமான கமாண்டோஸில் பத்து பேர் மட்டும் எப்படியோ உயிர் பொழைச்சு பாகிஸ்தானுக்கு திரும்ப போகிறாங்க. ஒரு நூறு பேருக்கும் அதிகமாக அதில் கொல்லப்பட்டிருக்காங்க. பஞ்சாப் மக்கள், பஞ்சாபோட என்சிசி மாணவர்கள், பஞ்சாபோட போலீஸ், இந்த மூணு பேர் தான் இவங்களை எல்லாத்தையும் காலி பண்ணது. அதன் பிறகு கொஞ்சம் பேர் இவங்களுடைய போர் கைதிகளாக இருந்தாங்க. அப்புறம் தாஷ்கண்ட் அக்ரிமெண்ட் அப்போ அது கையெழுத்து போடும்போது போனால் போதுன்னு சொல்லி இவங்களை நம்ம விடுவிச்சு விட்டோம். இந்த இடத்துல இவங்க பிளான் பண்ணதெல்லாம் இஸ்ரேல் லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கான இரண்டு முக்கிய அதிகாரிகள் அவங்கள வந்து இவங்க எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பஞ்சாபிகளுக்கு இவங்களை கண்டா ஆகாது அப்படின்ட்டு. ஏன்னா இந்தியாவில இருந்து போன கர்னல் சையத் அவர்களுக்கு இவங்க இவங்க கண்ட கண்டா ஆகாது. ஆனால் அவர் ஒரு ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஆஃபீஸர். அதன் பிறகு இந்த முட்டாள்கள் பண்ண கூத்து கமாண்டோஸை கொண்டு வந்து காற்றுல இறக்கி விட்டு நம்மளுடைய பஞ்சாப் மக்கள் பக்காவை வச்சு சொல்லி முடிச்சு விட்டாங்க. இப்போ ஒரு சோஷியல் மீடியாவில் இவங்களுடைய ஒரு முக்கியமான ஜேர்னலிஸ்ட் அவர் ஒரு இடத்துல பண்ண, ஏன் இந்த ஸ்டோரி இன்னைக்கு நான் சொல்றேன்னா, ஆதம்பூர் மேலே ஏன் அவ்வளோ வெறினா, ஆதம்பூர்ல தான் நம்மளுடைய கிராம மக்கள் அவங்கெல்லாம் வச்சு செஞ்சு வச்சு அன்னைக்கு இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணி தூக்கி போட்டாங்க எங்களோட எஸ்எஸ்ஜி படைப்பிரிவு கமாண்டோஸை. அந்த வெறியும் அந்த ஆத்திரமும் அந்த வஞ்சமும் தான் இந்த முறையும் ஆதம்பூரை நாங்கள் தாக்கிட்டோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நாங்கள் தாக்கிட்டோம்னு சொல்லி பொய் செய்தியை அவங்க மக்கள் மத்தியில் பரப்ப விட்டாங்க. ஸோ ஆப்ரேஷன் கிராண்ட் ஸ்லாமில் நடந்த ஒரு மிக முக்கியமான வரலாற்று பதிவு இது. இந்த மாதிரியான வரலாற்று பதிவு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், அதை நம்ம எடுத்து கண்டென்ட் எடுத்து நம்ம உங்களுக்கு கொடுப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.